ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குரு. நான் முன் வர சுட்டி வீடியோனூடாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நான் சொல்ல போகிற கதை வந்து இந்த போர்த்துக்கேயர் வருவதற்கு சில காலம் முன்பு. அப்போ இந்த பரநிருபசிங்கனுக்கு ஏழு கிராமங்கள் கிடைக்கப்பெற்றன என்று நான் சொல்லி நான் இந்த கதையினூடாக சொல்லியிருந்தேன். அப்போ அந்த கிராமத்திலே வருகின்ற வரிகளை இந்த பரநிருபசிங்கன் தான் போய் சேகரிப்பதும் தரக்கன் சொல்லி ஒதுக்கப்பட்டிருந்த அந்த இடத்திலும் போய் வரியை சேகரித்து இந்த அரண்மனைக்கு கொடுக்கும் வேலையை செய்து கொண்டிருந்தார். நான் என்னென்றால் இப்போ உங்களுக்கு இப்போ உடையார் அவர்களின் வேலை என்னவென்று தெரியாது, இந்த பண்டாரம் என்பவற்றின் என்போரின் வேலை என்னவென்று தெரியாது. ஆகவே இவர்கள் என்ன வேலையை செய்தார்கள் என்று இந்த கதையின் ஊடாக சில வரிகளை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். அப்போ நீங்கள் பார்த்தீர்கள் வச்சால் இந்த உதாரணத்துக்கு நான் இப்போ வடமராட்சி பகுதி இந்த என்னுடைய நான் இருக்கின்ற இடம் வந்து இந்த டெல்லி அடி காண்பித்த பகுதியில் இருப்பதால் இப்போ நாங்கள் இருந்த இடத்தில் இந்த மாலி சந்தி போகிற வழியில் அப்போ அங்கே ஒரு இந்த வரி சேகரிக்கின்ற இடம் இருந்தது. அப்போ இதற்கு சங்கிலியன் பொறுப்படுத்திக் கொண்டான். என்ற அவனுடைய தாயார் இதிலிருந்து ஒரு சிறு தூரம், அதாவது அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு போகிற புற இருந்த இடம் வேறு, யாழ்ப்பாணத்துக்கு போக முன் இருந்த இடம் வேறு, சங்கிலியன் ஒன்றின் இடம். இப்போ ஜாழ்ப்பா யாழ்ப்பாணத்துக்கு போக முன் இப்போ சில பேருக்கு தெரியும், இந்த புருமரன்னு சொல்லி ஒரு கோ கோயில் ஒன்று இருக்குது. அதை அண்மித்த நான் நினைக்கிறேன் அதுக்குள்ளேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற இடம்தான். சரியாக தெரியவில்லை, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். என்றால் இங்கே இருக்கிற சனம் அங்கே போவோம், அங்கே இருக்கிற சனம் இங்கே வருவோம். அப்போ இந்த சனத்துக்கு கூட சரியாக பழைய காலத்தில் என்றால் இந்த மங்காத்தம்மாள் பண்டாரம் என்பவர் வந்து இந்த பூ கட்டுகின்ற ஒரு மரபிலிருந்து தோன்றிய ஒடியல். அப்போ அவர் ஒரு காலத்திலே அரசியானாலும் அதற்கு முதல் இருந்த மக்கள் சில வேளை இந்த இதை மற மறந்திருப்பார்கள். அப்போ சில பேருக்கு இதை சொல்ல தெரியாது. சரி, இப்போ உடையார் அவர்களோட வேலை என்னென்றால் இந்த வரிகளை, அதாவது இந்த வரி சேகரிக்கின்ற இடம், இதுக்கு ஒவ்வொரு ஒரு கடைகள் கடைகளாக போய் கடைகள் என்று வந்து பார்த்தீர்கள் என்றால் இப்படி மேலே கயிறுகள் அடித்து க கம்போல் கட்டி கீழே தாங்கள் விற்கிற இதுகளை வச்சிருப்பார் இந்த வாடிவர்கள், இந்த விற்கிற சனம். அப்போ இவே இவே கொஞ்சம் படம் கொடுத்துருப்பார். தனியாக போய் இந்த வரிகளை கேட்க போகின்ற பொழுது யாராவது ஒருத்தன் இந்த வரிகளை பறித்து விடுவான். பறித்தால் அந்த சேர்த்த காசு கூட இவர்களுக்கு இருக்காது. ஆகவே என்ன செய்கிறோம் என்றால் இந்த வரியினை இவர்களுக்கு ஒவ்வொரு ஒரு படைப்பிரிவுகள் கொடுத்து வச்சிருப்பார்கள். இப்போ உதாரணத்துக்கு சொன்ன வழிகளா, சரி சில உடையாருக்கு படையாட்சியை கொடுத்து வச்சிருப்பார்கள். சரி இந்த படையாட்சி குரூப் நீங்களும் வாங்கும். அப்போ இவைகளோட சேர்ந்து இந்த வரிகளை சேரி போட்டு சொல்லி இந்த உடையாராக்களும் போயிடுறது. இப்போ இவர்கள் போகின்ற பொழுது சில வேளையில் இந்த கோயிலுக்கு காய் கொண்டு போவார்கள், இந்த தடியில் அதுகள் வச்சு அதிலவே அது மாதிரி இவைக்கு இவை இவர் இருக்கின்ற கதிரை அதில் கட்டப்பட்டிருக்கும். அப்போ கூட்டி கூட்டி கொண்டு போகிறது கொஞ்சம் சிவியர். இப்போ இந்த முறைகள் ஒன்றும் இல்லை, அது இல்லா நல்லா போச்சு. இல்லாட்டல் ஒரு ஒரு இப்போ கார் வந்துவிட்டால் போட்டு சைக்கிள் போட்டு அந்த காலத்தில் இவ்வாறு தான். அப்போ இதை கூட்டி கொண்டு இவரை கூட்டி கொண்டு போவதற்கு ஒரு சிலர், இவருக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு ஒரு சிலர், என்றால் இவர் வரி வந்து கேட்டு வரியை வேண்டி கொண்டு போகின்ற பொழுது இந்த பாதுகாப்பு இருக்கும். அப்போ இவர் போய் ஒவ்வொரு ஒவ்வொரு இடவா, சரி இன்றைய வருமானம் உங்களுக்கு என்னது இப்போ சொல்லிடும், இன்றைக்கு எனக்கு அஞ்சு சேது நாணயம் வருமானமாக கிடைச்சேன்னா அதில் ஒன்று கொடுக்க வேணும். அப்படித்தான் பத்து வந்துச்சுன்னா ரெண்டு. அப்போ இப்படி இப்படியே சேர்த்து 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 மொத்தமாக இவர் ஒரு கால் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போனால் அஞ்சு சேது நாணயங்கள் இவர் தனக்குன்னு சொல்லி எடுக்கலாம். எப்போ எடுக்கலாம்? இதை கொண்டு போய் இதை பாதுகாப்பதற்கு, அதாவது இந்த சேர்த்த காசுகளை பொ இந்த பொக்கிசம் என்று சொல்லப்படும் அந்த பொக்கிச அறை, அதாவது இந்த காசுகளை சேர்த்து வைக்கிறார பழைய காலத்தில் அவ்வாறு தான் கூறப்பட்டது. இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? அது பேர் காசு இடத்துக்கு பேர் ஆங்கிலத்தை பேங்க் என்றும் தமிழில் வங்கி என்றும் இப்படி அதுக்கு வேறு வேறு பெயர்கள் வந்துவிட்டன. இப்போ பழைய காலத்தில் இந்த இந்த நிதி சே இந்த நிதியை சேர்த்து வைக்கின்ற இடம், இந்த இதுக்கு பொறுப்பானவரை பண்டாரம் என்பவர். அது வேறு ஒரு பட்டம், அதுவும் பட்டம்தான்.
இந்த பண்டாரம் என்று சொல்லப்படுகின்ற இதில் இதில் சில சில பிரிவுகள் சொல்லியிருக்கு, அது இப்போ வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த பண்டாரத்தை தெரிஞ்சு வச்சுப்போம். இது இந்த நிதி இப்போ உடையார்கள் கொண்டு வருகின்ற அந்த காசினை பத்திரமா சேர்த்து ஒரு இடத்தில் வைப்போம். இவர்கள் பண்டாரம் என்று அழைக்கப்பட்டார்கள். சரியா? அரண்மனை வேலைக்கு போ போவிடம் இந்த வேலையை செய்விடம். அதிலே இங்கே எல்லா எல்லா மக்கள்லையும் இந்த அமைச்சர் சொல்லி இருப்பான், அரச பிரதிநிதியை சொல்லி இருப்பான். இது இவன் தான் இருந்தான் அவன் தான் இருந்தான் சொல்லி தயவு செய்து உங்களை குழப்பிக் கொள்ளார்கள். நான் உங்களுக்கு அடுத்த எபிசோட் வந்து இந்த கலிங்கமானன் என்பவனுடைய வரலாற்று சொல்லி சரி நான் இப்போ இந்த கதையை சொல்லி கொண்டு போகிறேன். அப்போ இங்கே இருக்கின்ற உடையார்கள்ற வேலை என்னது? இந்த வரியை இதே மாதிரி இந்த பரநிருபசிங்கரும் தரா கிராமத்தில் செய்து கொண்டான். அதற்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட கிராமம் ஏழு. அந்த ஏழு இவருக்கு ஒரு வேறு இடம் ஒன்று கொடுத்து வச்சிருப்பார்கள். ஏதாவது இவருக்கு கிட்டவா இருக்கின்ற இடம், அந்த இப்போ இவருக்கு கொடுக்கப்பட்ட சூழலில் இருக்கிற இடம். அப்போ இதுகளிலேருந்து வரி. இப்போ முதலி என்ற ஒரு தலைப்போட இருக்கிற ஆளுக்கு கூடுதலான ஆசை வழங்கப்பட்டிருந்தது. இப்போ உடையார் என்பவருக்கு அஞ்சு சேதிராடையமும் இதே மாதிரி இந்த முதலி இதை சேர்த்து கொடுத்தார். அதாவது டொப் ரேங்கில் உள்ளவர் சேர்த்து கொடுத்தார். அவர் ஒரு இடம் போய் எடுக்க போகிறாட்டு இல்லை. இப்போ நான் சொன்ன ஏழு கிராமம், அந்த ஏழு கிராமத்தில் ஒரு கிராமத்தில் எப்படியும் ஒரு ரெண்டு மூன்று இந்த வரி சேகரிக்கின்ற இடம் இருக்கும், அல்லது குறைஞ்ச ரெண்டு ரெண்டு நாள் இருக்கும். அப்போ அப்போ இந்த வரிகளை வந்து அரண்மனைக்கு நாங்கள் சேர்த்து கொண்டு போவோம் சொல்லி சரி அரண்மனைக்கு சேர்த்து கொடுக்கணும் என்ற விதத்தில் உடையார் அவர்களும் இதே போன்று இந்த இங்கு சேர்க்கப்பட்ட வரிகளை பாதுகாப்புக்கு பண்டாரமும் இந்த வரிகளை கொண்டு போய் அரண்மனைக்கு கொண்டு போய் கொடுப்பதற்கு சில முதலிகள் இருந்தால் சில வேளை இப்போ நான் அந்த மாலி சந்தியை சொன்னேன், சங்கிலி நேரம் வந்து அந்த வரியை அவன் தானே எடுத்துக்கொண்டு போயிடுவான். இப்போ இப்போ இதற்காக இந்த யாழ் மாவட்டத்தில் இருபத்தி எட்டு உடையாரும் இருபத்தி எட்டு பண்டாரங்கள் நியமிக்கப்பட்டார்கள். இந்த பண்டாரம் என்ற டைட்டில் தான், உடையார் என்ற டைட்டில் தான், இது சாதி இல்லை. இது இந்த பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு பிறகு இந்த இப்படியான வேலை செய்து கொண்டிருந்த எல்லாத்தையும் சேர்த்து சாதியாக்கி விட்டார்கள். சில இப்போ எங்கேயாவது ஒரு விஷயத்தை குழப்போட ஒரு மனிதருக்கு இடையில ஒரு பிரச்சனை ஒன்றை உருவாக்கி குழப்பி விட்டார், இப்போ சிறு சமூகமாக போய்விடும். சின்ன சமூகம், அதில் ஒரு கொஞ்சம் பேர் இருப்பிடம். இப்படி பிரித்து விட்டால் என்ன செய்யணும்? கொஞ்சம் பேர் இருப்பிடம், இப்படி இப்படியே பிரித்து விடுவோம். இப்போ கால இப்போ நாளடைவில் என்ன செய்யும்? அந்த குறிப்பிட்ட சமூக ஒரு குறிப்பிட்ட இதாக இருந்து ஒரு காலத்தில் இல்லாத போய்விடும். இப்படி ஒரு வேலையை எவ்வளோ செஞ்சிருக்கிறான், யார் செஞ்சான் அவன் செஞ்சான்னு தெரியாது. இது பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு பிறகு நான் இந்த சந்திரசேகர மாப்பான முதலின்ற கதை சொல்லுகின்ற பொழுது அந்த குடும்பத்திலே ஒரு துயரம் இருக்கின்றது. அதை நான் பிறகு சொல்லுகின்றேன். சரி, இப்போ இந்த கதைக்கு வருகின்றேன். அப்போ அப்போ பரநிருபசிங்கனுக்கு ஏழு கிராமங்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. இவனுக்கு சே சேர்த்து ஒரு இடத்துல டேக்ஸ் வரிகளை வரியை ஜெயிக்கின்றான். அப்போ இவனுக்கு பத்து படி வருகிறது. இவன் போய் கலை வரி சேகரிக்கிற இடத்துல ரெண்டு உண்டு வரி சேகரிக்கிற இடம் இருக்குது. ஆக இவன் அர அரசன் காசு கிட்டத்தட்ட பாதி காசு இவன் எடுக்கிறான். இது எப்படி சாத்தியம் இவனுக்கு? அதை குறைக்க வேண்டும் என்று சொல்லி சங்கிலியன் ஒரு திட்டம் திட்டுகின்றார் தீட்டுகிறார். அவன் தீட்டிய திட்டம் என்ன, பரநிருபசிங்கனுக்கு நடந்தது என்ன என்பதை இன்னும் ஒரு காணொளியில், இனி வருகின்ற காணொளியில் நீங்கள் என்னூடாக கேட்ப இருப்பவை. அரசகேசரி மணந்து கொண்ட அந்த பெண்ணின் பேர் என்ன, காசிராயனார் பரராஜசேகரனார், பெரிய பிள்ளை என்போர் யார், மற்ற இந்த மரகதவல்லி என்போர் யார், இவருக்கு பின்வந்த சந்ததிகள், இவருடைய பேரன் பூட்டன், ஏதோ எனக்கு தெரிஞ்ச அடிகளை நானும் இனி வருகின்ற காணொளிகளில். இத்துடன் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவன்.